எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி subscribe செய்து கொள்ளுங்கள்.
புண்ணியர் பூதியர் பூதநாதர் புண்ணியர் பூதியர் பூதநாதர் புண்ணியர் பூதியர் பூதநாதர் புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவாதம். புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவாதம் மனத்தாதிங்கள். புண்ணியர் புதியர் பூதநாதர் புடைபடுவாதம் மனத்தாதிங்கள். புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவாதம் மனத்தார் திங்கள். கண்ணியர் என்றென்று காதலாள கண்ணியர் என்றென்று காதலாளர் கண்ணியர் என்றென்று காதலாளர் கைதொழுதேத்த இருந்த ஊராம். கண்ணியர் என்றென்று காதலாளர் கண்ணியர் என்றென்று காதலாளர் கைதொழுதேத்த இருந்த ஊராம். வெண்ணுயர் மாளிகை மாட வீதி விரை கமழ் சோலை சுலாவி எங்கும். விண்ணுயர் மாளிகை மாட வீதி விரை கமழ் சோலை சுலாவி எங்கும் பண்ணியல் பாடல் அறாத பண்ணியல் பாடல் அறாத ஆவூர் பண்ணியல் பாடல் அறாத ஆவூர்ப்பசுபதீச்சரம். பண்ணியல் பாடல் அறாத ஆவூர், பண்ணியல் பாடல் அறாத ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே. பண்ணியல் பாடல் அறாத ஆவூர்ப்பசுபதீச்சரம் பாடுனாவே.
திருஞானசம்பந்த பெருமான் ஆவூர்ப்பசுபதீஸ்வரர் பற்றி அருளிய முதல் பாடலின் பொருள் இது. புண்ணியமூர்த்தி, செல்வமுடையவர், பூதகணங்களின் தலைவர், அணுகி பக்கம் சார்பவரின் மனதில் பொருந்துபவர், திங்களை சூடியவர் என பலவாறு அன்பர்கள் கைதொழுது ஏத்தும் ஊர். உயர்ந்த மாளிகைகளும் மாட வீதிகளும் மற்றும் மணம் கமழ் சோலைகள் பரந்து எல்லா இடங்களிலும் பன்னிசை மேவும் பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கும் ஆவூர். அத்தகைய ஊரில் விளங்கும் பசுபதீஸ்வரத்தை நாவானது பாடி துதிக்க வேண்டும் என்பது இப்பாடலின் பொருள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.